சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் சிறப்பு விழா நடைபெற்றது. இதில் இளைஞர் காங்கிரஸ் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹரசுதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் என் கந்தசாமி, காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் விஜயகுமார், ரங்கராஜ், காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃப் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா சர்வமத பிரார்த்தனையுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைந்துள்ள சாரதாம்பாள் கோவிலில் கார்த்தி சிதம்பரம் நலநிலை மற்றும் சமூக முன்னேற்றத்திற்காக சிறப்பு பூஜை நடைபெற்றது. பூஜையில் நிகழ்வில் பங்கேற்ற தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் கோவிலில் திரளாக வந்திருந்த பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு விழா சிறப்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு முக்கிய அம்சமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. இதில் நலிவுற்ற இரு ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டன. இதன் மூலம் பெண்களுக்கு தொழில் வாய்ப்பு உருவாக்கி அவர்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உதவுவதே நோக்கமாக இருப்பதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி சமூக நலனில் மையப்படுத்தப்பட்ட செயல் திட்டங்களுக்காக பொதுமக்களிடையே பாராட்டை பெற்றது.